வினா வகை. வினா வந்து ஆறு வகைப்படும். அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா என வினை வந் வினா வந்து ஆறு வகைப்படும். அறிவினா அதாவது தான் விடை அறிந்தும் அவ்விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினாவுவது தான் அறிவினா. இப்போது மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என ஆசிரியர் கேட்டல், அது வந்து அறிவினா. அறியா வினானா தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினாவுவது வந்து அறியா வினா. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல். ஐய வினா, ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது வந்து ஐய வினா. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல். கொளல் வினா, தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினாவுவது வினாவுவது வந்து கொளல் வினா. அதாவது ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினாவுதல் வந்து கொளல் வினா. கொடை வினானா பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினாவுவது கொடை வினா. என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இரண்டு படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பதற்காக வினாவுதல். அப்புறம் கடைசி என்னன்னா ஏவல் வினா, ஒரு செயலை செய்யுமாறு ஏவுவதற்கு பொருட்டு வினாவுவது. அதாவது வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினாவி வேலையை சொல்லுதல், இது வந்து ஏவல் வினா. இப்படி வந்து வினா வந்து ஆறு வகைப்படும்.